Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு புதினா சட்னி தான் செய்ய போகிறோம். இது நல்லா ஒரு டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னி. இது நல்லா பித்தத்துக்கு ஜீரண சக்திக்கெல்லாம் நல்லது. சாதத்துக்கும் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த புதினா சட்னி செய்கிறதுக்கு வந்து நம்ம இதை வதக்கிக்கலாம். இதில் ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு இதில் வந்து ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இதிலே வந்து ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இதை இப்போது கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு வறுபட்டுடுச்சு. இதில் வந்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு, ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இதை இதிலே போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த பூண்டு வெங்காயம்லாம் நல்லா வதங்கணும். இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு. இதில் நம்ம வந்து ஒரு கைப்பிடி புதினாவை போட்டுடலாம். இதை நல்லா அலசி வச்சுருக்கேன். இதையும் நல்லா இதில் வதக்கிடலாம். இந்த புதினா சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா நம்ம இட்லிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இதிலே ஒரு 3 சில்லு தேங்காய் போட்டுடலாம். நான் வந்து புதினா கம்மியாக தான் எடுத்திருக்கேன். நீங்கள் இன்னும் புதினா அதிகமாக போடுறதா இருந்தால் இந்த தேங்காய் வெங்காயம் பூண்டெல்லாம் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. இது சும்மா ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும், அவ்வளோதான். அதிகமாக வதக்க வேணாம், கொஞ்சமாக வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம் நம்ம. இதிலே ஒரு பாக்கு சைஸுக்கு புளி போட்டுக்கலாம். அதிகமாக போட வேணாம். புளி போட்டு இதில் ஒரு 2 வதக்கு வதக்கிட்டு அவ்வளோதான். இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இது சூடு ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம இந்த புதினாலாம் வதக்கிட்டோம். இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதில் வந்து நம்ம தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த சட்னிக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதில் நான் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு இருக்கேன். இதில் வந்து கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டுக்கலாம். இது பொரியட்டும். இதிலே கருவேப்பிலை போட்டுக்கலாம். அவ்வளோதான், இந்த தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம சட்னியில் போட்டுடலாம். இப்போ இதில் கொட்டிடலாம் இதை. அவ்வளோதான், புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த புதினா சட்னி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது வந்து நல்லா இட்லி தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் கூட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.